என்ன மக்களே, இன்னைக்கு சரியான சம்பவம் இருக்கும் போலயே. ஒரு பக்கம் ஆதிரையை பிடிச்சி பொல பொலன்னு பொழந்து விட்டுருக்காப்புல, இன்னொரு பக்கம் கமருதீனை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு விட்ருக்காப்புல. ஸோ ரெண்டு பேருக்கும் மூஞ்சை எங்கே வச்சுக்கிறதுனே வந்து தெரியல. அந்த மாதிரி சிறப்பான சம்பவத்தை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து செஞ்சிருக்காப்புல. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போமா? இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த செகண்ட் ப்ரோமோவில் நம்மளுடைய கமருதீன் அவர்கள் தான் கேள்வி கேட்டிருக்காப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கீங்க, அப்படி என்னதான் சதி பண்ணாங்க, அப்படி என்னதான் பாலிடிக்ஸ் பண்ணாங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காப்புல. அதுக்கு கம்ருதீன் அவர்கள் வந்து சார் அது இப்படி பண்ணாங்க சார், சார் அது அப்படி பண்ணாங்க சார், அதில் சபரி இருந்தார் சார், சபரி வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறார் சார் அப்படின்னு சொல்லி சபரி வந்து உள்ளே இருக்காப்புல. மொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் தெரியும், வியூவர்ஸ்க்கும் தெரியும். அவர் என்ன பண்ணுவார், பெருசாக பிரச்சனை வந்தால் கூட சார் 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 ஒரு நிமிஷம் கேளுங்க சார், சார் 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 நான் இதை வந்து சொல்கிறேன் சார், சார் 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 இதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருப்பார். அவர் ஏதோ பெரிய பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை மொத்தமாக வீழ்த்தி இந்த ஏழு பேரை பிரித்து ஆண்டுறணும் அப்படின்னு சொல்லி நினச்ச மாதிரி இந்த மனுஷன் சொல்லிட்டு இருக்காப்புல. அது வந்து புரிகிற மாதிரியா சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சுத்தமாக புரியாத மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் சேதுபதி அவர்களுக்கு மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. லாஸ்ட் சீசனில் நீங்கள் இதெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், விஜய் சேதுபதிக்கு இந்த ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. இதில் கம்ருதீன் வேறு சொல்கிறாரு அப்படின்னா அப்புறம் எப்படி புரியும் சொல்லுங்க பார்க்கலாம். விஜய் சேதுபதி அவர்களுக்கு கம்ருதீன் எப்படி தெரியுமா பேசுவாப்புல, இங்கே ஆரம்பித்து வேற எங்கேயோ முடிப்பாப்புல. எத்தனையோ கூட்டங்கள் போட்டு எத்தனையோ விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ் சீசன் நைனில். அந்த நேரத்துல எல்லாம் வந்து கமருதீன் அவர்கள் எப்பெல்லாம் பேசுகிறாங்களோ அப்பெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேராவது டேய் என்னடா சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, தயவு செய்து விட்றா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் சொல்லவும் செய்வாங்க. அப்பயும் கமருதீன் வந்து இங்கே இருங்க, நான் வந்து சொல்கிறேன் இருங்க பா, அதை தான் சார் சொல்ல வரேன் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரி மொக்க வாங்குறாப்புல கமருதீன். பட் எனிஹவ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனுக்காக ஒரு பாலிடிக்ஸ் ரிலேட்டடான சில விஷயத்தை பற்றி கேட்கும் பொழுது கமருதீன் அவர்கள் வந்து தட்டு தடுமாறி இருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தக்க பதிலடி கொடுத்துருக்காரு. பட் அதை தவிர்த்து கமருதீன் நிறைய தவறுகள் செஞ்சிருக்கார். குறிப்பாக திவாகர் அடிக்கிறதுக்கு போனதாக இருக்கட்டும், அவரை தள்ளி விட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நேத்திக்கு வந்து நீ ஒரு பைத்தியக்காரன் லூசு பையன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், நீ ஒரு போலி டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளுடைய சபரிநாதன் அவர்கள் வந்து பயங்கரமாக நேற்றுக்கு நைட் வந்து திட்டுனதாக இருக்கட்டும், சொல்லப்போனால் நீ வந்து ரொம்ப நல்லா வந்தாண்டா, உனக்கு டைட்டில் வேணுமா எடுத்துகிட்டு போடா, நீ நல்ல பேர் வாங்கிக்கோடா, நான் கெட்ட பேர் வாங்கிக்கணுமாடா, என் வாழ்க்கையே வந்து காணாமல் போயிடணுமாடா, பரவாயில்ல விட்றா அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கமருதீன் த்ரூ அவுட் இந்த வாரம் முழுக்க வந்து பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அதுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் டோஸ் கொடுத்து தான் ஆகணும். பட் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ப்ரோமோ இருக்கிற லெவலுக்கு எபிசோடு இருக்காது, எபிசோடு இருக்கிற லெவலுக்கு ப்ரோமோ இருக்காது. ஆனால் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு நார்மலாக தான் வந்து இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.